Welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நான்காவது டெஸ்ட் போட்டியின் ஐந்தாவது நாளில் இருக்கும். ஸோ தோல்வி யாருக்கு, வெற்றி யாருக்கு அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய இந்த நாளில் பாக்ஸிங் டே டெஸ்ட் யார் பக்கம் சாய போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்திய அணியின் நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. கிட்டத்தட்ட 340 ரன்கள் பக்கம் வந்து இந்திய அணி இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்க ஆஸ்திரேலிய அணி. இப்போ இந்திய அணி தடுமாறி ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. 25 ரனுக்கு 3 விக்கெட், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 ரனுக்கு 3 விக்கெட்டை வீழ்த்தி ஆஸ்திரேலிய அணி முன்னிலையில் இருக்காங்க. இன்னும் 310 ரனுக்கு பக்கம் ஆடணும். என்ன பண்ண போறாங்க அப்படின்னே தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா போட்டி முக்காவாசி ஆஸ்திரேலியா கையில் போயிடுச்சு. இன்னும் 7 விக்கெட் எடுத்தா இந்திய அணியின் தோல்வி உறுதியாகிவிடும். என்ன கிரிக்கெட் ஆடுறீங்க நீங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை நாங்கள் எந்த சீரீஸுமே பார்த்ததில்ல. நம்ம சொந்த மண்ணில் நியூசிலாந்து கிட்ட விட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியா கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதே தெரியல. ஸோ கோலி பார்த்தீங்கன்னா அவுட்டு, ரோஹித் சர்மா அவுட்டு, KL ராகுலும் அவுட்டுங்க. ஒரே கம்மின்ஸ் 2 விக்கெட்டுமே அடிச்சு நவுத்திட்டாரு. ஸோ மேட்ச்சு டோட்டலி பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் கையை விட்டு போயிடுச்சு. ஸோ நம்மளாம் யாரெல்லாம் எதிர்பார்த்தோமோ சீனியர் வீரர்ஸ் எல்லாம் அடிப்பாங்க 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 அப்படின்ட்டு, ஸோ அவங்க தான் டோட்டலி டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மாவாகட்டும் கோலி ஆகட்டும் டோட்டலி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேச்சுரல் கேம் அந்த ஆஸ்திரேலியா வந்தால் எப்படி ஆடுவாங்களோ அந்த கேமை வந்து இன்ன வரைக்குமே ஆடாமல் இருப்பது தான் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்திய அணியின் இந்த தோல்வி உறுதியாகிவிட்டால் உலகக்கோப்பை இறுதிச் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படுவதற்கான சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முதல் அணியாக சவுத் ஆப்பிரிக்கா வந்து தகுதி பெற்றிருக்கு. ஸோ இந்திய அணியின் வாய்ப்பும் முழுவதுமாக போகிறதுக்கான முடிவுகள் வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிட போகுது. இந்திய அணி என்ன பண்ண போறாங்க? இன்னும் 300 ரன் அடிக்க போறாங்க. ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் வந்து இருக்காரு. ஸோ அடுத்து வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து உள்ள களத்தில் வரப்போறாரு. ஸோ ரிஷப் பண்ட் அவர் என்ன பண்ண போறாரு, ஸோ எந்த இன்டென்ட்ல ஆட போறாரு அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயம். ஒருவேளை டிரா பண்றதுக்கான வந்து இன்டென்ட்ல ஆட போறாங்களா, இல்லை வந்து வின் பண்றதுக்கான இன்டென்ட்ல ஆட போறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் வந்து 65 ஓவருக்கு பக்கம் இருக்கு. ஸோ இந்த 65 ஓவரில் 300 ரன் அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் விக்கெட்டு விழுந்தே வந்து அங்கே மேட்சை சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ 3 விக்கெட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த கேமை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இதே மாதிரி தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அனுமா விகாரியும் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்திய அணி வெற்றியை வந்து ஆஸ்திரேலியா பக்கத்திலிருந்து பறித்து மேட்சை வந்து ட்ரா பண்ணாங்க. ஸோ இதே சுச்சுவேஷன் தான் இருந்தாங்க. பட் இப்போ அதை யார் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஜெய்ஸ்வாலா இல்லை ரிஷப் பண்ட் அவர்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த மாதிரியான இன்டென்ட்டை வந்து ஆஸ்திரேலியா பவுலர் கொடுக்க போகிறாங்க, மேட்சை வந்து ட்ரா பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் வந்து உருவாக்க போகிறாங்களா, இல்லை மேட்சை வந்து அவங்கக்கிட்ட தூக்கி கொடுக்குறாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். என்ன கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, ஸோ நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பொசிஷனில் வந்து இந்த இடத்துல வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஏன் அவரை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்? பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 170 180 பால் பக்கம் பிடிச்சாரு. ஸோ அதே இப்போ வந்து இங்கே செஞ்சாரு அப்படின்னா இந்திய அணியின் அந்த டிரா மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்திய அணியின் இந்த தோல்வி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி இந்திய அணி எந்த இடத்துல தவறு செஞ்சாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ டோட்டலி வந்து என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.